Padipagam சேனலில் T N P S C previous year question தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு ஜாகிரபி கொஸ்டின். எந்த ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் திட்டம் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் தான் வந்து இந்த அணை வந்து இருக்குது. சரிங்களா? குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நர்மதா மாவட்டத்தில் நர்மதை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணை தான் வந்து இந்த சர்தார் சரோவர் அணை. இதோட உயரம் பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி மூணு மீட்டர் உயரம் கொண்டது. சரிங்களா? இது முப்பது அணைகளில் சர்தார் சரோவர் அணை தான் மிகவும் பெரியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீர் அழுத்த பொறியியல் திட்டத்தின் கீழ் இங்கு நீர் மின்சார உற்பத்தி செய்யப்படுகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வடிவம் பெற்று ரெண்டாயிரத்தி எட்டுல கட்டி முடிக்கப்பட்ட அணை. சரிங்களா? சர்தார் சரோவர் அணை அப்படிங்கிறது இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எந்த ஆற்றின் கரையில கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நர்மதை ஆற்றங்கரை அப்படிங்கிறது தான் சரியான விடை. Thank you.
இது ஒரு ஜாகிரபி கொஸ்டின். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டேஸ் இந்திய ஆறுகளில் உருவானது இல்லை. அதாவது எந்த ஆறு வந்து இந்திய ஆறுகளிலே உருவானது இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பியாஸ், செனப், சட்லஜ், ராவி. இந்த எல்லா ஆறுகளும் எதோட துணையாறுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சிந்து நதியோட துணையாறுகள் தான் இந்த ஆறுகள். இதெல்லாம் சப்த சிந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, ஐந்து ஆறுகள் சேர்ந்தது தான் வந்து இந்த ஆறுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல எந்த ஆறு மட்டும் நம்மளோட இதுல உருவானது கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சட்லஜ் நதி மட்டும்தான் இந்தியாவில உருவானது கிடையாது. சரிங்களா? நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சட்லஜ் நதி மட்டும்தான் இந்தியாவில உருவானது கிடையாது. மற்ற ஆறுகள் எல்லாமே இந்தியாவில உருவான ஆறுகள். அப்ப இந்த சட்லஜ் நதி வந்து எங்க உருவானது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you. ஒரு ஜாகிரபி கொஸ்டின். கங்கை நதியின் வலது கரையின் துணை நதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கங்கை நதியின் வலது கரையின் துணை நதி ராம்கங்கா, கோசி, மானஸ், யமுனா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இது எந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்துல இருக்கு. சரி, ஓகே, இது என்னங்கிறத பார்த்துடலாம். கங்கை ஆற்று தொகுப்பு அப்படிங்கிற டாபிக்ல கங்கை நதியோட துணை நதிகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுல கோமதி, காக்கர், காண்டக், கோசி தென்பகுதியில் இருந்தும் யமுனை, சோன், சாம்பல் போன்ற துணையாறுகள் கங்கையுடன் இணைகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வடக்கு பகுதியில் இணையக்கூடிய ஆறுகளை வந்து கோமதி, காக்கர், காண்டக், கோசியும், தென்பகுதியில வந்து யமுனை, சோன், சாம்பல் போன்ற துணையாறுகளும் இணைகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஓகே, கங்கை நதியின் வலது கரையில இருக்கக்கூடிய ஆறு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யமுனை அப்படிங்கிறது தான் சரியான விடை. யமுனை ஆறு தான் வந்து கங்கையின் வலது கரையில இருக்கக்கூடிய ஆறு. Thank you. இது ஒரு ஜாகிரபி கொஸ்டின். இந்தியாவில் காணப்படும் மிகப்பெரிய உப்பங்களி ஏரி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பழவேற்காடு, கொல்லேரி ஏரி, நாராயணன் ச சரோவர் ஏரி, சிலிக்கா ஏரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிலிக்கா ஏரி அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சிலிக்கா ஏரியை பத்தி டீட்டெயில்டாகவே படிச்சாகணும். சிலிக்கா ஏரி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நூறு பரப்பளவை கொண்டது. சரிங்களா? ஆயிரத்தி நூறு பரப்பளவை கொண்டது. ஒடிசா மாநிலத்துல தான் இந்த சிலிக்கா ஏரி காணப்படுது. இது வங்காள விரிகுடா கடல்ல தான் கலக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வங்காள விரிகுடா கடல்ல தான் இந்த சிலிக்கா ஏரி காணப்படுது. இது மட்டும் இல்லாம குளிர்காலத்தில் வெளிநாட்டு பறவைகள் அதிக அளவில் சிலிக்கா ஏரியில் பெரிய அளவில் வலசை வருகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இதிலே உலகத்திலேயே மிகப்பெரிய உப்பு ஏரிகளை பொறுத்த வரைக்கும் உவர்நீர் ஏரிகளில் செகண்ட் பிளேஸ், இரண்டாவது இடத்துல சிலிக்கா ஏரி தான் இருக்கு. சிலிக்கா ஏரிக்கு நிறைய சிறப்பு இருக்கு. Thank you.
Question ஸ்கீம்ல இருந்து கேட்டிருக்காங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எந்த புத்தகத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லெவன்த் எக்கனாமிக்ஸ் புத்தகத்தில் இருக்கும். சரிங்களா? வறுமை ஒழிப்பு அப்படிங்கிற டாபிக்ல இதில் கொடுத்துருப்பாங்க ஊரக பொருளாதாரத்தில். சரிங்களா? அதாவது இதில் என்னன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கீம்ஸ் கொடுத்துருப்பாங்க. இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஊரக இளைஞர் தன் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, வேலைக்குணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம சதக் யோஜனா வந்து ரெண்டாயிரத்தி பத்து. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாமே இருக்கும். இது ரொம்ப முக்கியம்
இருக்கும். இது ஒரு பாலிட்டி கொஸ்டின். மாநிலங்களுக்கிடையான குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். சரிங்களா? இதுக்கான எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். மாநிலங்களுக்கிடையான குழு பற்றின ஆர்டிக்கல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி மூணு. சரிங்களா? இதுவே நதிநீர் பிரச்சனைக்காக இரண்டு மாநிலங்களுக்கிடையான பிரச்சனை தீர்க்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட விதி என்ன அப்படின்னா இருநூத்தி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? இது முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி மதன் மோகன் புன்சி தலைமையில ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணுல குழு அமைக்கப்பட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி பத்துல அறிக்கை வெளியிட்டிருப்பாங்க. இது ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி, அரசியலமைப்பு சார்ந்த ஒரு பகுதியாகவே இது செயல்படும். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுல மாநிலங்களுக்கிடையான குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. Thank you. TNPSC யோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் கீழ்கண்டவற்றுள் சட்டமேலவை இல்லாத மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மத்திய பிரதேசம். மற்ற எல்லாத்துலேயும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பீகாரில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கலைச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ பீகார் இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்லையும் இல்லை. சரி, இதுக்கான எக்ஸ்ட்ரா டீட்டெயில் பார்ப்போம். சட்டமேலவை அப்படிங்கிறது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை ஏழாக இருந்துச்சு. இப்போ எத்தனையா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆறு தான் இருக்குது. சரிங்களா? இது ஒரு நிரந்தர அவை. வயது முப்பது வயது நிரம்பியவங்க தான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். மூணில் ஒரு உறுப்பினர்களுக்கு வந்து ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து ஓய்வு பெறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார், ஊபி ஆகிய ஆகிய மாநிலங்களில் ஆறு மாநிலங்களில் இருக்குது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் கலைச்சிருப்பாங்க. யார் சிஎம்மாக இருந்திருப்பாங்க அப்படின்னா எம்ஜிஆர் சிஎம்மாக இருந்திருப்பாங்க. சட்டமேலவையோட கடைசி தலைவர் யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா மோ மாப்போ சிவஞானம் இருந்திருப்பாங்க.
ஜம்மு ஜம்மு அண்ட் காஷ்மீர் எப்போ கலைக்கப்பட்டிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கலைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? Thank you. படிப்பு யூடியூப் சேனலில் TNPSC யோட ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு எக்கனாமிக் கொஸ்டின். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி உணவு பாதுகாப்பு சட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் உணவு பாதுகாப்பு சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். Thank you. இது ஒரு எக்கனாமிக் கொஸ்டின், ஸ்கீம் சம்பந்தப்பட்டது. சரிங்களா? பின் வருவனவற்றில் எது வறுமை துய தணிப்பு திட்டங்களின் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாவர்ட்டி அலிவேஷன் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகே. நேரு ரோஸ்கர் யோஜனா. ஓகே, அடுத்து தேசிய சமூக உதவி திட்டம், ஜவஹர் கிராம சம்ரிதி யோஜனா, ஸ்வர்ண ஜெயந்தி சஹாரி ரோஸ்கர் யோஜனா. சரிங்களா? இந்த எல்லா திட்டங்களுமே எது சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வறுமையோட துயர்த்தணிப்பு திட்டங்களுடன் தொடர்புடையது தான். சரிங்களா? நேரு ரோஸ்கர் யோஜனாவும் சரி, தேசிய சமூக உதவி திட்டமும் சரி, ஜவஹர் கிராம சம்ரிதி யோஜனா அப்படின்னு சொல்லி சொல்லி ஸ்வர்ண ஜெயந்தி சாகர் ரோஸ்கர் யோஜனா அப்படிங்கிறது சரி, எல்லாமே வறுமை து வறுமை த தணிப்பு திட்டங்களாக தான் இருக்கு. சரிங்களா? எல்லாமே சரி அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? அனைத்தும் சரி. Thank you. இது ஒரு ஸ்கீம் தொடர்பான கொஸ்டின், அதாவது திட்டம் தொடர்பான கொஸ்டின். ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஆன்சர் நாலு. ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஆன்சர் மூணு. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ரெண்டு. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஒன்று. அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாலு மூணு ரெண்டு ஒன்று அப்படிங்கிறது ஆன்சர். ஆன்சர் ஏ. ஓகேங்களா? Thank you.